One two three. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவழவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. ஏல போடலாம், பால பாடலாம்.
ம் அங்கதாம்மா, அவங்கதான்.
எல்லாம் முடிச்சுன்னு லா
பா பாலும் பழம் பா கொஞ்சம் கிளி அமைதி கொள்வாயே. ஏ யா எது வேணா.
ஏ யா எங்களுக்கு யானாவே ஒரே பாட்டு தான்.
ஆ ஆமாம். ஆ
யாரடி நீ மோகினி
ஓகே, நீ பாடுங்க, சேர்ந்து பாடுங்க.
கண்மணி
அவ பாடினாலே கூட சேர்ந்து பாடலாம்.
ராணி
பாட்டு தெரிஞ்சவங்க கோரஸ் பாடலாம். ஏன் பாடுங்க. அடுத்தது என்ன என்ன முடிச்சிட்டீங்களா? மோகினி.
நீ நீ நான்
ஆ ஆ ஆ என்ன வேணா பாடுங்க, பாடுங்க.
பாடுங்க.
ஆ
நான் ஆணையிட்டால்
இல்லைம்மா, நான் என்ன சொல்றேன், நான் ஸ்டாப்பியா கண்டினியூவா வரட்டுங்கிறேன். தெரிஞ்சவங்க பாடுங்க,
படமாட்டார் உயிர் உள்ளவர்.
சேர்ந்து பாடுங்க, சேர்ந்து பாடுங்க, அப்பதான் சவுண்டு கிடைக்கும்.
அவர் கண்ணீர் கடலிலே அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
இர் ரா இரு ரூ நா நான் ஆணையிட்டால் நான் என்ன வேணாலும்.
ராஜாதி ராஜந்த ராஜா கூஜா தேக்க தேரும் கூஜா
இது பாட்டு இது மாதிரி தெரியல, அந்தாட்சி மாதிரி தெரியல.
இல்லை
பூஜை நாளை
இல்லை, நான் என்ன சொல்றேன், அந்த பாடுறாங்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சேர்ந்து பார்த்து கோரஸ். பரவாயில்ல, எதுனா
ராஜாதி ராஜந்த ராஜா ஜா.
ஜாவா பூஜாவா?
ஜா ஐயா ஜாவா
சரி,
ஏய் ஜாவாப்பா ஜா ராஜா
ராஜாவா பூஜாவா?
சார் நீங்களும் தான் பாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கெல்லாம் அது ஒரு சான்ஸு. நம்மளை யார் ஸ்டேஜுக்கு கூப்பிட போறா? ஒன்றும் கிடையாது.
ஜனனி பாடுங்க, எனக்கு தெரியாது. ஏய் பாடுங்கப்பா ஜேல. அப்புறம் அடுத்து நான் தான் பாத்து.
யாரு?
பாடிட்டுமே ஜனனி ஜனனி
ஏ
ஜனனி ஜனனி ஜெகம்.
உங்க பொண்ணையே கூப்பிட்டு
அந்த பாட்டை உயிரோட்டமா பாடுங்க. ஜனனி அப்படி இளையராஜா முன்னாடி கை வரணும். அந்த நான் ஆணையிட்டால் பாடல எம்ஜிஆரோட சாட்டை ஞாபகத்துக்கு வரணும். அப்பதான் பாட முடியும். பாடுங்க. அடுத்து என்ன எதுல விட்டீங்க?
நீ நீ
நீ
நாவா
ம்
நல்வாழ்வு தந்தாயே நீயே.
பா
ஆ நீயே என்ன
ஏ ஏமா
ஏ
ஏ இல்லை நான். ஆ
ஏ
இல்ல தெரியாம சொல்லிட்டேன்.
காணவள தெரியல நினைச்சிடாதீங்க.
ஆண்டி பின்னாடி நாலு பேரும்.
இல்ல அது நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன்ப்பா, பாடுங்க, விட்டு பாடுங்க. இப்ப யார் நம்மளை பார்க்க போறா? ஒன்றும் கிடையாது.
ஏவா யாவா?
ஏ இந்த மாதிரி வீட்டுக்காரர் வந்து உட்கார்ந்து அவருக்காவது ஒழுங்கா பாடிப்புடு, நல்லா பாடிடு, பாடு, ம் பாடு. ஏ இவ இங்க பாரு தம்பி, இங்க பாருங்க, அவரை கூப்பிடுங்க. உங்க ஒய்ஃப் சூப்பர் சிங்கர் நாங்க எல்லாரும். ஆ. சரி அப்படியே பாடு, அப்படியே பாடு, பாடு பாடு.
கேமரா இருக்காது.
கேமரா அங்க பில்டிங் தான், அந்த ஆரஞ்சு கலர் பில்டிங் தான் வரும்.
அவுட்டு நினைக்கிறாங்க.
இல்ல இல்ல லைவ் போயிட்டு இருக்கு.
அவுட்டா இருந்தா எம்ஓஎன்கே ஒய் மங்கியில டிஓஎன்கே டாங்கி ஏதாவது ஒண்ணு வரும்.
தோத்துட்டீங்கன்னா
ஆமா. ஆ ஆத்தாடி.
அதான் உங்க வீட்டு மட்டும் சொல்லிக்கங்க. இது என்ன இது? இப்போ எல்லாரும் சேர்ந்து போக சொல்றீங்க. ஓ ஓகே, ஜெயிச்சிட்டா.
ஜெயிச்சிட்டா கண்டிஷன் கிடையாது.
சரிப்பா, அவங்க அவுட்டா பாடுங்க நீங்க. ஆ
யமுனை ஆற்றிலே பாடுங்க.
எவ்வளவு பாட்டு இருக்கு? யா
லேட்டா என்ன?
ம்
நாங்க பாடவா?
ஆ பாடுங்க பாடுங்க.
யாரோடி உன்னோட புருஷன். இது நீங்க தான் பாடணும்.
யாரோ அவன் உன் திமிருக்கு அரசன்.
நானா
திருப்பி நாவா?
இதுதான் பின்னாடி போகும்போது சொல்லி
சே சே பாடுங்க பாடுங்க தம்பி.
ப்ரோக்ராம் இல்லையா? அதுக்கப்புறம் கூட்டிட்டு போங்க ஆள. ஒரே பாட்டா.
இது என்ன தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன கடைசி லெட்டர் என்ன?
இன் இன் நாள பாடுங்க.
ஹலோ, குழந்தைங்களை முன்னாடி விட்டுட்டு வேகமா
நாள பாடுங்க.
நாதானா திருப்பியும்? ஐயோ என்னடா இது?
இல்ல நான் அது நான் அதுல கடைசியில வந்தா கூட முதல்ல வந்தா கூட முதல்ல வேற எந்த பாட்டு இருந்தாலும் எடுத்துங்க. நம்ம ஒன்றும் அதிலே பாடி பாடி ஒன்றும் இதாகலைல்ல.
பாடியாச்சு.
சரி நான் பாடுறேன். இல்லை அந்த கேர்ள்ஸ்ல நான் வரேன். நான் பார்த்த பெண்ணை நீ பார்க்கவில்லை, உன் பார்வை போலே என் பார்வை இல்லை.
இல்லை.
தம்பி தம்பி வாங்க, ஒரு கை குறையுது, வாங்க உட்காருங்க உட்காருங்க. என்ன சத்தமா பாடுங்கப்பா, ஒரு பா வரி பத்த.
வெங்கடனை பயப்படக்கூடாது.
ஐயா டப்ஸா முட்டா பாரு கப்சா அப்சக்கல்லு மல்லியா ஆத்து பக்கம் வாரியா.
ஐயோ யாவா.
என்னடா
என்ன லிரிக்ஸ் எல்லாம் மறக்கவே மாட்டேங்குது.
நிறைய பாட்டு இருக்குல்ல, அது மறக்காம இருக்கு.
யாரடி மோகினி பாடுங்க. அப்படி ஏதோ ஒன்று பாட்டு அப்படியே வாங்க.
அது பாடிட்டாங்க ஆல்ரெடி.
பாடிட்டாங்களே, யாரடி மோகினி?
ஆ, அவங்கதான் பாடினாங்க.
நாங்க பாட்டுமா?
நீங்க
ஆ பாடுங்க.
தோத்துட்டீங்களா?
தானே அதை பாடினீங்க.
அவுட்டுன்னு சொல்லி ஒத்துக்குங்க.
நீங்க பாடுங்க சான்ஸ்.
ஒத்துக்கிட்டு அவுட்டுன்னு சொல்லிடுங்க.
அவுட்டா நீங்க?
வாசுகி என்ன வாசுகி பின்னாடி போயிட்ட?
ஆ
இப்படி வாஞ்ச, இப்படி வா. எப்பா நம்மெல்லாம் நம்மெல்லாம் ஒரு
சொன்ன பாடி
டான்ஸ் எல்லாம் ஆடுறீங்க, பாட்டு தெரியாதா? அப்ப எப்படி பாட்டு செலக்ட் பண்றீங்க?
எப்பா நம்ம பெரிய குரூப்புன்னு நினைச்சு ஒரு ஆஸ்திரேலியன் வந்து ஆயில் கேட்டார் பாபுக்கு போட.
ஆயில் கேட்டாரா?
ஆ பாபுக்கு போடணுமா?
நீங்க பிரியாணி கொடுத்துருக்கலாம்ல கொஞ்சமா.
ஆயில் கேட்குறாரு, அடுப்பை பற்ற வச்சுட்டு வந்து. அவர் தான் போயிட்டார், அவரு போயிட்டார்.
எங்க கிட்ட ஆயில் கிடையாது, கிரேவி மட்டும்தான் இருக்குது.
கோடி ரூபாய் கொடுத்து
கண்ணனோடு தான் ஆட
பாதை பார்த்திட பாதை பார்த்திட பாவை யாரையோ
போனது.
ஏய் நீங்க என்ன எல்லாரும் மாதவன் பாட்டா எடுக்கிறீங்க? மெலோடியா சாங்கே சூப்பரா வருது உங்களுக்கு எல்லாமே அருமையா.
மாதவன் இல்ல.
என்கரேஜ் பண்ணி தேட
ஆத்தா
Oh my daddy,
ஆமா.
oh my வேண்டா.
டா
வெரி குட்.
அவ்வளவுதான்.
ஐயோ மறுபடியும் டா
டா.
டா.
டா
நீங்க டா கொடுத்தீங்க, நாங்களும் டா கொடுத்துட்டோம்.
டாங்கு டக்கு டக்கு டாங்கு டக்கு டா ராக்கம்மா
அது ஜாங்கு ஜக்கு,
அது சா
கைய கட்டு ஆ போகுது டாவா
ஜாங்கு ஜக்கு, அது ஜாக் பாடிக்கணும். நீங்க
டிங் டாங்
போன்ல எல்லாம் பாக்காதீங்க,
எனக்கு தெரியாது எப்படி பாட்டு. டிங் டாங்
போன்ல பார்க்க கூடாது. ஹலோ,
போன்ல பாக்காதீங்க.
ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது ஒன்று.
சவுண்டு வருங்க.
பாட்டு தெரியாது அவ்வளவா.
தண்டனக்கா
தெரியலைன்னா நீங்க சரண்டரு, அவங்க பாடிடுவாங்க.
கண்ணி
பாட்டு தெரியும், பட் உள்ள தெரியாது.
ஏ வாங்கப்பா, ஒரு கை குறையுது. பாடுற பாடுறவங்களாம் உட்காருங்க அந்த பெஞ்சில் அப்படி உட்காருங்க. அந்தாச்சரி பாடி போயிட்டு இருக்கு, எடுத்து கொடுங்க அப்பா அம்மா, போய் உட்காருங்க.
டா டா
போங்க போ, உட்காரு போ.
டாவா பாடுமா? டா
இந்த காலத்து பிள்ளைங்க பாட்டு எடுத்து கொடுங்க. ஆம்பளை
டாலிக்கு டம்பக்கு
டம்பக்குடா.
ஆட்டை பாருங்க.
ஏ ரசிங்கடி பாடு பாடுது பிள்ளைய.
கிடா
வாசுகி, ஏ வாசுகி முன்னாடி வா. தீபக் அம்மா நீங்களும் வாங்க, முன்னாடி வாங்க.
டாலிக் டம்பக்கு
அது பாவம், அதை விட்டுருங்க. அவங்க ரெண்டு பேரும் பாவம், நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க.
நீங்க
யார் யாருமா ரெண்டு பேரும் பாவம்?
அவங்களுக்கு தெரியல.
யாரோ ரெண்டு பேரும் பாவமா இங்க.
டார்லிங் டம்பக்குடா.
டாவா, ஐயோ டாவா.
உட்கார்.
அவங்க படம் பார்த்துட்டு நாங்க என்ன பண்ணுவோம்?
சத்தமா பாடுமா எடுத்து.
சத்தமா பாடு. அவங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருப்பாங்க, காஃபி வாங்கிட்டு இருப்பாங்க, நாங்க என்ன வாங்கிட்டு இருக்கோம்? நாங்க நாங்க ஒரு பிளே கிரவுண்ட் விளையாண்டுருந்தோம்.
ஏ, அத்தனை பேர் இருக்கிறப்ப நீங்க ரெண்டு பேரும் போய் எப்படி ஒண்ணா விளையாடுவீங்க?
இல்ல அங்கிள், ஆக்சுவலி அவங்க ஐஸ்கிரீம்
ஆ
டே தா தா தா
தான் வாங்க போனாங்க. சரி எல்லாரும் விட்டுட்டாங்க. நான் வந்து ஐஸ்கிரீம் நானும் சொல்லி நாங்க ஐஸ்கிரீம் உட்காந்து
தண்ணி கோடம் எடுத்து
எடுத்து
சாப்பிட்டு இருந்தோம்.
தங்கம் நீ நடந்து வந்தா
தங்கம் நீ நடந்து வந்தா
முடிஞ்ச உடனே எல்லாரும்
தவிக்குது
தவிக்குது
காணும், யாருமே இல்ல.
மனசு தவிக்குது.
மனசு தான்
நீங்க
அடிக்கடி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டியா?
நானு சின்ன பசங்க
அழகு தேனே,
ராஜு, நான் நெக்ஸ்ட் டைம் வரையில நீங்க வந்து வாசுகி வின் பண்ணி பயங்கர டான்சர் ஆயிடுங்க. நம்மளும் வர்ணத்துல ஆடுவோம்.
நான் கூட ஆயிடுறேன்.
ஆமா,
நானும் அதுக்கு தான் பாடுபடுறேன்.
ஏன்னா நீங்க போனீங்கன்னு வச்சுக்க மேடை கிளி கிளியும் கிழிஞ்சிரும்.
அதுதான். அது இல்லைங்க, அதெல்லாம் ஏங்க அதெல்லாம் முடிஞ்சு வேற எங்கேயோ வந்துட்டோம். நீ இன்னும்
தீபக் அப்பா சுறுசுறுப்பு.
யாரு?
ஏ என்ன என்னதுல முடிச்சீங்க?
அவங்கதான் தால.
அப்ப நீங்க ஆரம்பிங்க.
தூ தூ
ஐயோ,
தெரியல.
சாமி
பாட்டு தான் முடிச்சாங்க.
சாமி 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 சாராயல.
வேற ராகமா இருக்கு, பரவாயில்ல பாடுங்க.
மாறிச்சு அப்படியே
ஆமா.
ஏய் நீ நீ நீ
ஓகே. மின்சார கண்ணா என் மன்னா என் நாடை தேடி என் கண்ணே வாராய் என் ஆசை ஓசை வாராய்.
இது என்ன புதுசா பாஸ்?
யா யா பழசுதான்.
ஓகே கேலா
யா யா.
என்னது? யாரோ யாருக்கு இங்கு யாரோ யாரென்று இங்கு யார் சொல்வாரோ?
ஆ
விடையில்லா ஒரு கேள்வி. வி
தெரியாம பேசி பாடிக்கிட்டு இருக்கீங்க.
தி தி தா சு சே வியா வி வா வா வா.
ஏய், வெண்ணிலவே போலாம். வெண்ணிலவே வெண்ணிலவே என்னை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. வை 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 அதே வா
இந்த பூலோகத்தை எல்லாம் பாடலாமே தானே.
வா அந்த வா லைன் வா வி
அந்த அந்த ஜாதி பூரா வருது.
உன்னை தானே வானம் தேடுதே,
எனக்கு எது பாடிருக்கலாம் போல.
இல்ல,
உன்னை
லாலதான்
யாருக்கும்
தானே
லாலதான்
தெரியாது.
வானம் தேடுதே, நீராடி
எப்பா சார் எங்க உங்க ஒய்ஃபு?
ஐஸ்கிரீம் வாங்க இல்ல பிள்ளைங்களை கூட்டு போயிருக்கா.
நான்
அது நான் டா அதுவே மறுபடியும் மறுபடியும் வருது.
நா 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 நூ நே.
நானா ஓடி வந்துரும்.
தீபக்கே.
நான் ரெடி வந்துட்டேன்.
வா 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 வா
நான் நான்
நாண்டி நான்
நான்
ம், நாலுல இருந்து என்ன
அதான் பாண்டீங்களா? அந்த பாட்டே பாடுங்க.
ஃபுல்லா தெரியாது, பாடுங்க. நான் நான் ஒரு
இருந்தும் தாலி இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அது சொல்ல தெரியவில்லை.
இ-
லாலி பப்பு லாலி பப்பு போல் இருக்கு மனசு, ஜாலி டைப்பு பாண்ட கிட்ட ஆடுது இந்த வயசு. என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான், என் கண்கள் தேடிடும் ஜனனி நீதான்.
நா நா
லால பாடு.
Lava lava. Lovers lovers தக்கத்தீமித்தா இந்த தாளத்தில் நான் தக்கத்தீமித்தா
தக்க தீமி தா தாமரை பூ அது போடுமா? தாமரை பூவா?
ம்
பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்தது
தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்தது இல்ல.
மாமன
ஆ, தெரிஞ்ச பாட்டு சத்தமா பாடையில நல்லா இருக்கும், தாளத்தோட பாடையில.
கட்டியெல்லாம் மறந்து போச்சு.
வாசுகி சான்ஸே இல்லை, எல்லா பாட்டும் அவருக்கு வருது.
சான்ஸே இல்லம்மா, தெரியுமா?
நம்ம நம்ம தீபக் அப்பாவுக்கும் சரி, அவன் பக்கத்துல இருக்கவும் சரி, நீங்களாம் பாடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ?
பாடுங்க, ஏதாவது ஒன்று பாடுங்க. அது வரையில வருவாங்க வருவாங்க ஆன் the spot கரெக்டாக அவ்வளோ என்ட்ரி ஆவாங்க.
அவங்க வந்து அவங்க வந்து எடுத்து கொடு- எடுத்து கொடுக்கறது வெயிட் பண்றாங்க. நீங்க நீங்கெல்லாம் எப்போ முடிங்க, உங்க எனர்ஜிலாம் போட்டா நாங்க வர்றோம் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
யார் யார் போயிருக்கா? சுஜாதா
சா சாவா
டா டா டாடா டிடி டுடோ டெடே டை.
ஐயோ, ரொம்ப
கார்லயே அங்க என்னப்பா டால பாட்டு இருக்கு நிறைய.
ஆ, டெலிஃபோன் போல்
எல்லா பாட்டும் பாடலாம், தெலுங்கு கன்னடம் எல்லாம் பாடலாம், தெலுங்கு மலையாளம் எல்லாமே நல்லா பாடலாம்டா.
டெலிஃபோன் மணி போல் சிரிப்ப
அதுல தான் நிறைய பாட்டு இருக்கு.
மெல்போன் மலர் போல் மெல்லிய மகளா,
டிஜிட்டலில் செதுக்கிய குரலா, எலிசபெத் டெய்லர் மகளா, ராட்சச கமலா இவளா.
எலிசபெத் டெய்லர் மகளா. நா நா
அது ஏன் நாலே அது யாலே வரும் மறுபடியும் இல்லை, பாலேலாம் வரல. பழைய பாட்டுன்னா எனக்கெல்லாம் வரும்
நீங்க மாத்தி விடுங்கம்மா, இல்லனா வேற லெட்டர் கொடுங்க, எங்களுக்கு ஒரே லெட்டர் வரும்.
பழைய பாட்டு. ஒரே விடவா மாற்றி விடுவா?
அப்படிதான் நாங்க ஜெயிக்க முடியும். இது என்ன வம்பா இருக்கு?
வா வச்சாரே ஊட்டாண்டே நீ வராங்காட்டி நான் விடமாட்டேன், நான் ஜாம்பா ஜக்கு நான் சைதாப்பேட்டை சொக்கு. பாடுங்க,
கண்ணே கலைமானே கன்னிமயில் என கண்டேன் உன்னை நானே.
அப்படியே காட்டுற.
தாளம் போடுங்க தா, பாடுறவங்களுக்கு உற்சாகம் வர வேண்டாம். ஆசை பாடுறாரு, தாளம் போடு.
இதைத்தான் கேட்டு ஆரிராரோ ரா ரா
ஓ ஓ
ஆ
ரா ஓ ரா வச்சு பாரு.
ஆ ஏய் ராவா இல்லாட்டி ஓவா?
ரா அல்லது ஓ.
ஓவல பாட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
ஆ பாடுங்க. எல்லாம் மைக் மைக்கு வேணுங்கிற மாதிரியே பாடுறிய. நல்ல நாபி கமல கும்பியில இருந்து பாடணும். ஆ
பண்ண இருக்கிற சாப்பிட்ட பிரியாணி எல்லாம் வெளியே வந்து
இன்னொரு ரவுண்டுக்கு இருக்கு நல்லா.
ரி ரி ர ர
ரம்பம்பம் ஆரம்பம்
ஆ
ஆரம்பம்.
பம் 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 பேரின்பம்.
பேரின்பம் பேரின்பம்
ஏழு எட்டு நாட்களாச்சு கண்ணே, உன் மீது எனக்கு ஒண்ணு தூங்கவில்லை பெண்ணே.
பொறுமை பொறுமையா.
ராவு காலம் மாறி
ரம்பம் ஆரம்பம் பம் பேரின்பம் மா
பம் பம் மா
மார்கழி திங்கள் அல்லவா,
வா, மெலோடியான சாங்கே வருதேப்பா, பாடுங்க.
கோபி அல்லவா,
மாலல்லவா
இனி கண்ணன் வரும்
இனி கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா.
ஒரு
வா.
வா
வா
கொஞ்சம் மலரே
அந்த ஐம்பது பாட்டு அப்படியே வச்சிருக்கேன். எங்க அந்த
டெலிட் பண்ணாம வச்சிருக்கீங்க.
டெலிட் பண்ணாம
நாலு வருது. பட் நீங்க என்ன
என்ன என்ன என்ன முடிஞ்சிருக்கு?
நாலு தான் முடிஞ்சது.
ஆ
வேற மாத்திக்கணுமா?
நான் தான்.
வேற ஆளை என்ன மாத்த சொல்ற பாட்டையா?
லெட்டர்
லெட்டரா?
வாலே பாடு.
முத்து குளிக்க வரிகளா, மூச்சை அடக்க வரிகளா, சிப்பி எடுப்போமா மாமா, நம்மளுக்கும் சொந்தம் இல்லையே. ஏ தான் வருது.
ஏ
ம் ம்
நோ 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 நோ
ஏதோ ஒரு பாட்டு
என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாலாட்டும். என் கண்களின் இமைகளிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும். நான் சுவாசிக்கும் மூச்சினிலே உன் ஞாபகம்
மா மா
மா.
இல்ல உங்களுக்கு பாட்டு வித்தியாசமா வருதுங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே, இவங்களுக்கு பாட்டெல்லாம் வித்தியாசமா வருது. இவங்களுக்கு அந்த ஃபாஸ்டா வர ஃபாஸ்டா வர பாட்டு பூராமே வருது.
பிரச்சனை இல்ல.
ஆ.
மாவா மதுரைக்கு போக வேண்டியது பாடலாமா?
ஆ ஏ தான் ஏ.
மச்சினி ரா ஏ.
ஏவா?
மறுபடியும் ஏவா.
சால கூட பாடு.
ஒருவன் வாசிக்கிறான் இருட்டினில் நான் யாசிக்கிறேன். எவனோ ஒருவன் வாசிக்கிறான் இருட்டினில் நான் யாசிக்கிறேன். தவம் போலிருந்து யோசிக்கிறேன், மறைத்தவனை உனையும் கேட்டு கேட்டு நான் கிறங்குகிறேன், கேட்டதை அவனோ அறியவில்லை. காற்று மூங்கிலில் காதல் கொண்டான், அவன் ரகசியம் புரியவில்லை.
லை லாலி.
லா லாலி
லாலிபாப் பாட்டுமா?
ஆமா, பாடியாச்சு.
ஆ.
பாட்டுமா?
சார் நீங்களும் கல- கலந்துக்குங்க நீங்களும் சார்.
லவ் பேர்ட்ஸ் பாடிட்டாங்க, லாலாக் பாடிட்டாங்க.
ஆ, லட்சம் லாலி மனம் தந்த சாமிக்கு சுகமான லாலி, ராஜாதி ராஜனுக்கு சுகமான லாலி. அப்படியே விடு.
இல்ல.
கா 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 கி கி கு கு.
ஆ, ஆ.
கருப்பு நிலா.
ஐயோ எழுதுறா இவளே பாட்டு நிறைய எழுதுறா.
ஒரே நிலாவை பார்த்து பாடுற மாதிரி இருக்கு.
கண் கண்ணீர் விடுவதே மானே மாங்குயிலே, ஓ மனசுல என்ன குறை? பெத்தாத்தா போல் இருப்பேன் இந்த பூமியில் வாழும் வர. எட்டு திசையால சுத்தி அரசால வந்த ராசா நீதானே. நீ நா நீ நு நா நா.
நானா பாடிட்டுமா?
ம்.
அதெல்லாம் போயிடுச்சு.
அதெல்லாம் பாடியாச்சு. நாங்க பண்ணோம் அதை.
நான் பொல்லாதவன்.
பொய் சொல்லாதவன், பொய் சொல்லாதவன்.
பல்லவன்.
சரி.
நான் மறுபடியும் நான் தான்.
நன்றி சொல்ல
தெரியும் தெரியும்.
காலமுள்ள வரைக்கும்
புரியல.
இப்படி பாட வச்சா தான் வந்து
கஷ்டப்படுத வார்த்தை வாயிலிருந்து வர்றதுக்கு.
நீ கொடுத்து பாத்து. ஆ.
நாவா திருப்பியா?
நான் வருவேன். நான் நாதான்
மின்னிக்கோடி வரணும்
நீ வரணும் வரணும், கோடி வரணும் வரணும்.
செந்திலும் பாடுவாங்க.
மா
ஒரு
நமக்கும் நாதான்.
மா
மா மா.
ஆமா.
ம். மல்லிகை என் மன்னன் மயங்கும் பாடுங்க.
பாடியாச்சா?
மா- பாடிட்டீங்களா மல்லிகை?
ஆ, நிறைய இருக்கு.
ம்.
இல்ல, பாடியாச்சுன்னு சொன்னாங்க அப்படியா?
மல்லிகை மல்லிகை படியாச்சு.
எடுத்து கொடுக்காதீங்க, நம்ம பிரச்சனை தான்.
வேற
ம்.
பார்த்தாயா பொன்மானே, இந்த மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா, பொன்மானே
பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா?
ஓ, எல்லாம் நடந்தாங்க போயிருக்காங்க.
தோட்டத்தில் பார்க்க பூத்தாயா பொன்மானே.
டேய், நடந்தா போனீங்க. இந்த லாஸ்ட்
இது யாருக்கு
அதான் பால் சக்கரை எல்லாம்
ஓ, நிஜமா டீ போட போகுதா?
நான் கேம் முடிச்சிடலாம்.
நானும் கொஞ்சம் டீ டீ எல்லாம்
அப்படியா? ஓ, சூப்பருங்க.
வாங்கிட்டு வந்துருக்கு பாருங்க.
சரி, கேம் முடிஞ்சிச்சுலமா?
ஏய், கேம் முடிஞ்சிருச்சா? சொல்லிட்டு எந்திரிங்கப்பா.
ஏய், நீ
ஆ, காஃபி போடுறவங்க போடட்டும். அந்த புள்ள குட்டியெல்லாம் ஏய் எப்பா வாங்க, இந்த ஒரு பிள்ளைங்கள வாங்க, அந்தாட்சரி போடுறோம், பாடுங்க பாடுங்க, வாங்க எல்லாரும் உட்காருங்க. அந்தாட்சரி வாங்க, அந்தாட்சரி பாடுறாங்களா, வாங்க உட்காருங்க. முடிஞ்சிச்சா?